ஐயா இங்க பாருங்க இந்த இருக்கு வீடு அந்த வீடு அந்த ரைட் அறிகிற வீடு தான் அவர் வீடு இவர் ஒயின் ஷாப்ல இங்க வந்து சரக்கு அடிச்சிருக்காரு சரக்கு அடிச்சிட்டு பத்தாயிரம் ரூபாய் கட்டிருக்காரு இது எந்த கொடுமை இந்த கொடுமை அநியாயம் எங்கேயாவது நடக்குமா குடிச்சிருக்காரு ரெண்டு கிலோமீட்டர் வீடுங்க

எவ்வளவு பெரிய வழிய பண்ணு வழிப்பறி பண்ணுது மக்களை மக்களை மூளைக்கு மூல ஒயின் சாப் ஓபன் பண்ணி மூளைக்கு மூல ஒயின் சாப் ஓபன் பண்ணி பெயின் கட்ட வைக்கிறோம் இது எவ்வளவு பெரிய கொடுமை நீ ஒயின் சாப்ப மூட மாட்டற எவ்வளவு மக்கள் ஒயின் சாப்ப மூட மாட்டற ஒயின் சாப் ஒதுக்கி வீதி ஒயின் சாப் இருக்கு அப்ப நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற இருநூறு ரூபாய் சரக்கு அடிக்கிறோம் பத்தாயிரம் ரூபாய் யூனிஃபார்ம்ல இருந்து இப்ப கலெக்டர் மாறிட்டாரு இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கோட்டு குடிச்சு பத்தாயிரம் ரூபாய் பயன்